கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாற்றிக்கொள், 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 மாற்றிக்கொள். உந்தன் போக்கை மாற்றிக்கொள், உந்தன் போக்கை மாற்றிக்கொள். மாற்றிக்கொள்ள மறுத்து விட்டால் மாற்றிக்கொள்ள மறுத்துவிட்டால் மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம், மாற்றிட வைப்போம். நன்றி தொடர்ந்து.
Senior most person Thiru Aadhi sir அவர்களை நம்முடைய உரையாற்றுமாறு ஒரு இரண்டு நிமிடம் மேலே அழைக்கிறேன். ஓசூர் இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் முன்னாள் தலைவர் திரு ஆதி அவர்களை இங்கு மேலே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
எவ்வளவு தூரம் பாதித்திருக்கிறதுன்னு உங்களுக்கு கொஞ்சம் சொல்வதற்காக வந்திருக்கிறேன். இப்போ எங்க- எங்களுடைய ஃபேக்டரி சவுண்ட் சரி, இப்போது என்ன ஆயிடுச்சு? இதுக்கு முன்னால் வந்து வேல்யூ, கட்டடத்தினுடைய மதிப்பை சார்ந்து வரி விதிக்கப்பட்டது. தோராயமாக ஒரு வரியை செலுத்தி கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு நீ கொடு. இந்த கடந்த ஏழு ஆண்டுகள் ஏற்கனவே கட்டப்பட்ட தொகையை கழிக்கவில்லை ஒன்று. இந்த வரியை எப்படி விதித்தார்கள்? விதித்ததற்கு உண்டான எந்தவித ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் நாங்கள் பல முறை சந்தித்து பார்த்தோம். ஆகவே இன்று இங்கே இத்தனை பேரும் கூடி.
இண்டஸ்ட்ரி தமிழ்நாட்டுல ரெண்டாவது டாக்ஸ் கட்டக்கூடிய இடம் ஒசூர் தான். ஆனா அந்த ஒசூருக்கு இண்டஸ்ட்ரியல் டிஸ்போசலுக்கு உண்டான ஒரு யார்டு கிடையாது. கன்ஸ்ட்ரக்ஷன் வேஸ்ட் உடைக்கிறாங்க, கொண்டு போய் எங்க கொட்டுறாங்கன்னா இவங்க எல்லாருமே வந்து ஒதுக்குப்புறமான இடம், ஒன்னா காட்டுல கொட்டுறாங்க, இல்லைன்னா ஏரி நீர்நிலைகளை கொட்டுறாங்க. இது ரொம்ப பல வருஷமா பதினஞ்சு இருபது வருஷமா கேட்டுட்டு இருக்கோம். கார்பரேஷன் ஆயுமே அதுக்கு தனியா ஒரு இடத்த ஒதுக்கல. இந்த ஆர்ப்பாட்டம் வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மட்டும்தான். இன்னைக்கு சேர்ந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் மட்டும்தான். அடுத்த கட்ட நடவடிக்கையா ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாள் நாங்க பொறுமையா இப்ப இதை முடிச்சிட்டு இந்த இதோட கையோட போய் மனு கொடுக்க போறோம் கார்பரேஷன் கமிஷனருக்கு, மேயருக்கு மற்றும் எம்எல்ஏக்கு. அவங்க ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு நாளைக்குள்ள எந்த விதமான முன்னேற்பாடும் இல்ல எந்த விதமான ஸ்டெப்பிங் ஃபார்வர்டு பண்ணல அப்படின்னா அடுத்த கட்ட நடவடிக்கையாக நாங்க எதற்கும் துணிவோம். அது வந்து உண்ணாவிரதமா இருக்கலாம், முற்றுகை போராட்டமா இருக்கலாம், இல்ல கடை அடிச்சு வணிக வளாகங்களை அடைச்சு போராடுறதாவும் இருக்கலாம். எதுக்கும் நாங்க துணிஞ்சிட்டோம். ஏன்னா இந்த அராஜக போக்க நம்ம ஒசூரின் சார்பாக, நம்ம ஒசூருங்கிறது ஒசூர் மக்களை உள்ளடக்கிய ஒரு முன்னேறிய சமுதாயத்தை நோக்கிய பயணம் இது. அதனாலதான் நம்ம ஒசூர்னு வச்சிருக்கோம். இதுல பொதுமக்களும் இருக்காங்க, வணிக சமுதாயங்களும் இருக்கிறாங்க, இண்டஸ்ட்ரீஸும் இருக்கிறாங்க, எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷனும் இருக்கிறாங்க, எல்லா சமூகத்தை சேர்ந்தவரும் இருக்காங்க. அதனால எங்களுடைய எதிர்ப்பை இதன் மூலியமா தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
சாரோட பேர்?
என்னுடைய பேர் தாமஸ்.